guruve saranam நிகழ்ச்சியில் தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கக்கூடிய மகான் mela thirumanikam ஸ்ரீ aadhi moorthy swami என்கிற iyer swami. mela thirumanikam எங்கே இருக்குது? madurai பக்கத்தில் sedapatti. இந்த sedapatti யில் இருக்கிற ஒரு சின்ன கிராமம் இந்த mela thirumanikam. இந்த கிராமத்தில் sundhareswarar கோவில் இன்றைக்கி ஒரு அற்புதமான ஆலயம், ரொம்ப பழமையான ஆலயம். அந்த ஆலயத்தினுடைய பிரகார பலம் வரும்போது வடமேற்கு திசையில் இந்த ஐயர் சாமியோட சமாதி இன்னைக்கும் இருக்குது. இந்த கோவிலில் சிறப்பு வழிபாடு இந்த சமாதிக்கு இன்னைக்கும் உண்டு. இந்த மகானை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். ஒரு அஞ்சு தலை நாகம் தினமும் ஒரு மாணிக்க கல்லை கக்கி இவருடைய வயிற்று பழப்புக்கும் ஆலயத்தினுடைய பூஜைக்கும் கொடுக்கும்னு பார்த்தோம். இவர் kasi க்கு போயிட்டார் கங்கா ஜலம் கொண்டு வருவதற்கு. பையனுக்கு ஆசை, இந்த பாம்பை ஒரே நாளில் அடிச்சாச்சுன்னா உள்ளே இருக்கிற அத்தனை கல்லையும் நம்ம எடுத்துக்கலாமேன்னு கோவிலில் வேலை செய்கிற ஒரு பெண்மணிகிட்ட சொல்லி துணைக்கு கூட்டிக்கிறான். அடுத்த நாள் காலையில் கோவிலுக்கு வரான். வரும்போது என்ன பண்ணுறான், ஒரு மிகப்பெரிய தடி பாம்பு அடிக்கிறதுக்கு. அந்த அஞ்சு தலை நாகம் வந்தோன்னு ஒரே போடா போட்டு அந்த பாம்பை சாகடிச்சு அதன் வயிற்றுக்குள்ள இருக்கிற மாணிக்க கற்களை எடுக்கலான்னு திட்டம் போடுறான். அந்த பெண்மணியும் துணைக்கு வந்துட்டா. பாம்பு வருது, அஞ்சு தலை நாகம் வருது. மனிதர்களான நமக்கே இந்த அளவுக்கு எல்லாம் தெரியறதுன்னா இறை அவதாரமான அந்த சர்ப்பங்களுக்கு எப்படி தெரியாம இருக்கும்? இந்த பாம்பு மட்டும் பாருங்க, எல்லா தெய்வங்களோடும் தொடர்பு படுத்தப்பட்ட ஒன்று. நம்ம பாம்புன்னா பயப்படுறோம், பாம்புன்னா படையும் நடுங்குங்கிறோம். ஒரு பாம்பை பார்த்தாச்சுன்னா அவ்வளவுதான், உதறல் உண்டு தானே, உண்டு. ஆனா பாம்பு பாருங்க, சிவபெருமான் அவரோட கழுத்துல பாம்பு இருக்கு. பெருமாள் எதுல படுத்திருக்கார்? பாம்பனை. ஆதிசேஷன் அதுல தான் படுத்திருக்கார். முருகப்பெருமான் அவருக்கும் சர்ப்பங்கள் உண்டு. பிள்ளையார் அவருடைய உடம்பு சூடு குறைவதற்காக அவருடைய இடுப்புல நாகத்தை சுற்றினார்கள். பாம்பு இருக்கும். சகல தெய்வங்கள்கிட்டையும் பாம்பு இருக்கும். அப்படின்னா பாம்புங்கிறது என்ன? இறை அவதாரம். தட்சகன், கார்கோடகன், எவ்வளோ பாம்பு, எத்தனை பாம்புகள், அஷ்ட நாகங்கள்னு சொல்லுவோம். எல்லாம் பாம்பினுடைய தலைவன் நாகராஜா தான் நாகங்களுக்கு தலைவன். இந்த பாம்புக்கு விஷயம் தெரியாம இருக்குமா? அந்த பாம்பு வருது, என்ன பண்றது? அன்றைக்கு மாணிக்க கல்லை கக்குவதற்கு பதிலாக விஷத்தை கக்குறது. தெரிஞ்சிடுச்சு, இவங்க ரெண்டு பேரை பத்தி தெரிஞ்சிடுச்சு.
தன்னை அடிச்சு கொல்றதுக்காக வந்திருக்கான்னு தெரிஞ்சிடுச்சு. விஷத்தை கக்கிறது. அந்த விஷம் வந்ததுல அந்த விஷத்தினுடைய வேகம் பட்டு அந்த பெண்மணி இருக்காங்க இல்லையா, இருநூறு அடி தொலைவில் போய் விழறாங்களாம். விஷத்தினுடைய வேகம் இருநூறு அடி தொலைவில் போய் விழுந்த இடத்துல இன்றைக்கு அந்த அம்மாவுக்கு ஒரு கோவில் இருக்கு. ariyanayagi amman பேர், அரிய மாணிக்கம் அம்மன், ariyanayagi amman பேர் இந்த அம்மாவுக்கு. அந்த அம்மாவுக்கு ஒரு கோவில் இருக்கு அங்க, இருநூறு அடி தொலைவில். உடந்தையா இருந்தாங்க, அவ்வளவுதான். மாஸ்டர் பிளான் யாரு? அந்தனருடைய பையன். இந்த விஷம் கக்கி இந்த விஷம் தாக்கப்பட்டு அந்த இடத்துல செத்து போயிடுறான். அந்தனுடைய பையன் செத்து போயிடுறான். kasi க்கு போன andhanar சீக்கிரமா வந்துட்டார். வேலை முடிஞ்சிடுச்சு, ஏதோ ஒரு ஊர்னு போயிட்டார், சீக்கிரம் வந்துட்டார். பாருங்க, எல்லாமே நடக்கிறது. பகவான் அந்த காரியங்கள்லாம் வரிசையாக நடத்துறான். காசியிலேருந்து குடம் குடமாக ஜலம் எடுத்துன்னு வந்துட்டார். விஷயத்தை பார்க்கிறார். பையனை இப்படிப்பட்ட ஒரு பேராசையினால பையன் இறந்துட்டானே அப்படின்னு புலம்பி தீர்க்கிறார். ஆயிரம் இருந்தாலும் பையன் தானே, ஆனா தப்பான எண்ணத்தோடு தப்பான காரியத்தை செஞ்சான்னு தெரிஞ்சு தன்னோட மனத்தை சமாதானப்படுத்திக்கிறார். அந்த பையன் உடம்ப பார்க்கிறார். அப்பா நல்ல மாதிரி வாழ்ந்தார், எல்லார்ட்டையும் நல்ல பேர் அப்பாவுக்கு. அதனால இந்த பையனை அடக்கம் பண்றதுக்கு இந்த பையனை அடக்கம் பண்றதுக்கு ஊர்ல இருக்கிறவங்க அத்தனை பேரும் உதவுகிறார்களாம். பக்கத்து ஊர் எல்லாரும் உதவுகிறார்களாம். இந்த பையனோட உடம்ப உடம்புக்கு பால் ஊத்துவாங்க. அதுக்கு பால் கொடுத்த ஊர் பேர் பாலாறுப்பட்டின்னு ஊர் இன்னைக்கு இருக்கு. இந்த பையனோட உடம்பை எரிக்கிறதுக்கு கட்டைகள், மரக்கட்டைகளை கொடுத்த ஊர் பேர் கட்டளை, இன்னைக்கும் இருக்கு. இந்த பையனோட உடம்புல புது வஸ்திரங்கள் சுற்றுவதற்காக துணிகளை கொடுத்த ஊர் பேர் வண்ணாங்குளம், இன்னைக்கும் இருக்கு. இந்த பையனுடைய இறுதி காரியத்திற்காக பணம் செலவு பண்ணணும், வருகின்ற பண்டிதர்களுக்கு தட்சணை கொடுக்கணுங்கிறதுக்காக பணம் காசு கொடுத்த ஊர் பேர் அதிகாரப்பட்டி. அதிகாரம்னா பணம் சொல்லுவோம் இல்லையா, இன்னைக்கும் இருக்கு. இப்ப சொன்ன இந்த நாலு ஊர்களும் இந்த மேல திருமாணிக்கத்திலிருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ள இன்றைக்கும் இருக்கிறது. அந்த பையனுக்கு எல்லா மண்ணையும் அடக்கம் பண்றாங்க. இந்த பையனுக்கு அடக்கம் பண்றாங்க. அப்பா சுகத்தோடு இருக்கிறார். இதன் தொடர்ச்சி என்ன? நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.